வணக்கம், நான் COOL BUDDY சேனல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கடுக்காய் சூரணம், கடுக்காய் கற்பம்னு சொல்லலாம். இது வந்து பதினெட்டு சித்தர்களுள் தலையாய சித்தர்களான சித்தரான திருமூலர் ஐயா அவர்கள் கூறிய முறை. இதை வந்து என்னுடைய குருநாதர் ஐயா அவங்க அவங்களும் இதை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுத்து இது எப்படி செய்யணும், செய்முறை என்ன, என்னென்ன பயன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்றதுக்காக நான் இப்போ சொல்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம அந்த கடுக்காய் சூரணம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடம்ப நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனை, நோய் எதனால் வருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல நாம் நம்ம உடம்புல நோய் தோன்றதுக்கு காரணம் உஷ்ணம், காற்று, நீர் ஆகியவை தன்னுடைய சம அளவுலேருந்து நீங்கி ஒன்று குறையவும் ஒன்று அதிகமாகவும் ஆகும்போது நமக்கு நோய் உண்டாகுது. அது இல்லாமல் நம்ம உடலில் கழிவுகள் அங்கங்கே தேங்கி இருக்கிறதால அந்த உடல் உறுப்புகளில் கழிவுகள் தேங்கி இருக்கும். அந்த கழிவுகள் சரியாக வெளியேறாமல் இருக்கும்போது நமக்கு நோய் ஏற்படுது. இந்த உடல் உஷ்ணத்தால் பித்து நோயும், காற்றுனால வந்து வாத நோயும், நீரால் கப நோயும் நமக்கு ஏற்படுது. இந்த கடுக்காய் சூரணம், இந்த கடுக்காய் கற்பம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமது தேகத்தை நீட்டித்து ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சித்தர் சொன்ன ஒரு எளிய வழிமுறை. ஒருவனுடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திருமூலர் ஐயா சொல்கிறாங்க. கடுக்காயை வந்து தெய்வத்திற்கு சமமாக ஒப்பிடுறாங்க. ஐயா சொல்லுவா, திருமூலர் ஐயா சொல்லுவாங்க, ஒரு கடுக்காய் வந்து நூறு தாய்க்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடுக்காய்க்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது, கடுக்காயை வந்து அமுதம் அப்படின்ற சொல்லியும் அழைக்கிறாங்க. அதாவது தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய அமுதத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கடுக்காய் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கிற கழிவு, வயிற்றுல இருக்கிற கழிவை வெளித்தள்ளுது. நமக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம், எல்லா நோய் வர்றதுக்கும் மூல காரணம் வயிறு. அந்த வயிறு சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த விதமான நோயும் வராது.
அதை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் பார்க்கும்போது இந்த கடுக்காய் கற்பம் அப்படின்றது மிகவும் எளிமையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நம்ம அந்த கடுக்காய் கற்பத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக நம்ம உடம்புல ஆறு வகையான சுவைகள் வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படும். அதில் எல்லா சுவையும் ஓரளவுக்கு நாம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் உணவில். ஆனால் இந்த தோற்புன்னு பார்க்கும்பொழுது நம்ம வாழைப்பூ, வாழைத்தண்டை தவிர நம்ம இந்த தோற்பு சுவையை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் இந்த கடுக்காயில் தோற்பு சுவை அதிகமாக இருக்குது. இந்த தோற் தோற்பு சுவை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்த விருத்தியை பெறுவதற்கு பயன்படுகிறது. நம்ம உடம்புல ரத்த விருத்தி ஏற்படணும்னா தோற்பு சுவை அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம தினமும் கடுக்காயை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான தோற்பு சுவை நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம கடுக்காயை பயன்படுத்துவோம். இப்போது கடுக்காய் செய்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம கடுக்காய் வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். பொதுவாக மளிகை கடைகளில் கூட இப்போ அதிகமாக கிடைக்குது. இந்த சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி கடைகளில் கூட நல்ல சுத்தமான கடுக்காய் வந்து விற்கிறாங்க, அதையும் வாங்கிக்கலாம். சரி, இப்போ என் குருநாதர் சொன்ன அந்த வழிமுறையை நாம் இப்போ பார்ப்போம். கடுக்காயை வாங்கிக்கணும். ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ வாங்கி கடுக்காய் நல்லா சுத்தமான கடுக்காயாக பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பச்சரிசி கழுவுன தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சரிசி கழுவுன தண்ணியில் கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து முதல்ல கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பானையிலையோ இல்லை குடுவையிலையோ அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. அடுத்து நீங்கள் வாங்கின அந்த கடுக்காயை அதில் அந்த பச்சரிசி தண்ணி கூட போட்டு வச்சு ஒரு தட்டாலேயோ இல்லை பானை மூடியாலோ ஓடாலேயோ மூடி வச்சுக்கோங்க. இப்படி என்ன பண்ணுறீங்கன்னா, இதை நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து சாயங்காலம் ஆரம்பிங்க. ஆரம்பித்து ஒரு இரவு ஃபுல்லாக, ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. திரும்ப மறுநாள் காலையில் அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்ல வெயிலில் ஒரு துணியில், பருத்தி துணியில் காய வைங்க. நல்ல வெயிலில் காய வைங்க. சாயங்காலம் திரும்ப எடுத்து திரும்ப புதுசாக பச்சை அரிசி கழுவுன தண்ணியில் இந்த கடுக்காயை திரும்ப போட்டு திரும்ப அந்த பானையில் போட்டு ஊற வைங்க. இப்படியே பத்து இரவு பத்து பகல் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஊற வைங்க, காய வைங்க. இதே வந்து இதே மாதிரி பண்ணிட்டு வாங்க.
பதினொன்றாவது நாள் என்ன பண்ணுங்கள், இந்த கடுக்காயை எடுத்து அந்த தண்ணியெல்லாம் நீக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த ஈரமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு கத்தி வச்சோ இல்லை டீஸ்பூனாலேயோ அந்த தோலை சுரண்டி எடுத்துருங்க. இந்த தோலை வந்து தோல் மட்டும்தான் எடுக்கணும். எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் சேகரிச்சுக்கோங்க. அந்த ஒரு கிலோ கடுக்காயை, இந்த ஊற வச்ச கடுக்காய் என்ன பண்ணுங்கள், கொட்டையை மட்டும் நீக்கிட்டு தோலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நாள் என்ன பண்ணுங்கள், அந்த கடுக்காயை வந்து நல்லா வெயிலில் நல்லா காய வைங்க. நல்லா கடுக்காய் வந்து வற்றல் மாதிரி ஆகிடும், நல்லா முறுமுறுன்னு நல்லா காஞ்சிரும். அப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த காஞ்ச உட கடுக்காயை தோ தோலை எடுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்கள், இப்போ கடுக்காயை அரைக்கிறதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனுக்கு போகலாம். இப்போ அந்த கடுக்காய் தோலை என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி தூளாக எடுத்து அரைச்சி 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 எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான பருத்தி துணி, வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. ஒரு கர்ச்சீஃப் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுங்கள், இந்த துணியை வச்சு அந்த கடுக்காய் தூளை என்ன பண்ணுங்கள், ஜலிங்க. அது பேர் வந்து வஸ்திரகாயம்னு சொல்லுவாங்க, வஸ்திர காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துணியில் ஒரு பருத்தி துணியில் ஜலிங்க. ஜலிச்சு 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 எடுங்க. அடியில் வந்து தங்கும். திரும்ப அதை எடுத்து ஒரு குடுவையில் போட்டு வச்சுக்கோங்க. திரும்ப அந்த மீதமுள்ள ஜலிச்சு எடுத்தது போக மீதி இருக்கிற அந்த திப்பியை திரும்ப மிக்சியில் போட்டு திரும்ப நல்லா அரைங்க. அதுமாதிரி கடைசி ப்ராசஸ் வர வரைக்கும் அரைச்சிக்கிட்டே இருங்க. இந்த வஸ்திர காயம் பண்ணிக்கிட்டே இருங்க. இவ்வளோதாங்க. பண்ணி எடுத்து பத்திரமா ஒரு பீங்கான் குடுவையிலையோ அல்லது ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ கண்ணாடி பாட்டில்லையோ ஏதாவது ஒன்றில் பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த சேமித்து வச்ச கடுக்காய் கற்பத்தை என்ன பண்ணுங்கள், தினமும் இரவு சாப்பிட்ட பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த கடுக்காயை அரை ஸ்பூன் அளவு, இல்லைன்னா திரியடி பிரமாணம்னு சொல்லுவாங்க. மூன்று விரலால், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த மூன்று விரலாலையும் அந்த சூரணத்தை எடுத்தீங்கன்னா அது பேர் தான் திரியடி பிரமாணம். அப்படி எடுக்கிற அந்த கடுக்காய் கருப்பத்தை தூளை என்ன பண்ணுங்க, வெந்நீர் ஒரு கிளாஸ் வெந்நீரில் போட்டு கலக்கி குடிங்க. இந்த மாதிரி தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முதல்ல ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே நல்ல ரிசல்ட் தெரியும். இவ்வாறு தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டு வாங்க. முதல்ல அது வயிறை சுத்தம் பண்ணும். வயிற்றுல இருக்கிற கழிவு வந்து டோட்டலாக வந்து வெளியே எடுத்துரும். இப்போது இதுக்கு முன்னாடி இந்த கடுக்காய் சூரணத்தை கற்பத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து பேதி குடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடையில் விற்கிற மாத்திரைகளோ அது வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து நம்ம உடம்புக்கு பக்க விளைவை உண்டாக்கிடும். அதில் எங்கள் ஐயா சொன்ன முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணுங்க, பேயன் பழம் இருக்கு இல்லைங்களா, வாழைப்பழம், பேயன் பழத்தை ஒரு பழத்தை எடுத்துக்கோங்க. அப்புறம் விளக்கெண்ணெய், கஸ்டர்ட் ஆயில் விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நாலு ஸ்பூன் விளக்கெண்ணெய் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சின்ன கி கிண்ணத்தில் ஊற்றிட்டு இந்த இந்த வாழைப்பழத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி அந்த விளக்கெண்ணெய் ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பண்ணுங்கள், அந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பேதிலாம் ஆகாது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து அந்த மலம் வந்து இலகுவாக வெளியேறிடும். வயிற்றில் இருக்கிற எல்லா மலமும், மலக்குடலில் இருக்கிற எல்லா மலமும் சுத்தமாக வெளியே வந்துடும். அது அதுவும் இல்லாமல் ரத்தத்தையும் அந்த ப்ராசஸ் ஆக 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 உங்களுக்கு ரத்தமும் சுத்தமாகிட்டு இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக எங்களுக்கு சொன்னாங்க. அதை சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் கழித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த கடுக்காய் சூர்ணத்தை சாப்பிட ஆரம்பிங்க. சரி, இந்த கடுக்காய் சூர்ணம் எந்த அளவுக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல கழிவுகளை சுத்தம் பண்ணுது, கழிவுகளை வெளியேற்றுதுன்னு சொல்கிறோம் பார்க்குறோம். அடுத்ததாக என்னென்ன நோய்கள் குணமாகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கண் பார்வை கோளாறுகள் நீங்கும், காது கேளாமை, சுவையின்மை, பித்த நோய்கள், வாய்ப்புண், நாக்குப்புண், மூக்குப்புண், தொண்டைப்புண், இரைப்பை புண், குடற்புண், ஆசன வாய்ப்புண், அக்கி, தேமல், படை, தோல் நோய்கள், உடல் உஷ்ணம், பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், மூத்திர குழாய்களில் உண்டாகும் புண், மூத்திர எரிச்சல், நீரடைப்பு, பாத எரிச்சல், மூளை எரிச்சல், உள்மூலம், சீழ்மூலம், இரத்த மூலம், இரத்த பேதி, பௌத்திரக்கட்டி, சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு வலி, உடல் பலவீனம், உடல் பருமன், இரத்தத்தில் உள்ள கோளாறுகள், ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற அனைத்தும் சரியாகுங்க. இது இறைவன் கொடுத்த மிக பெரிய அருமருந்தான ஒன்று. இதை தினமும் சாப்பிட்டுட்டு வாங்க. திருமூலர் ஐயா சொல்லுவாங்க, கடுக்காய் உண்டால் கிழவனும் குமரனாகலாம். இது முற்றிலும் உண்மையான விஷயங்க. நீங்கள் சாப்பிட்டு வர வர உங்கள் உடம்புல ஏற்படுற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. பொதுவாக கடைங்களில் கடுக்காய் சூரணம்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு திருமூலர் சொன்ன முறைப்படி இதை வந்து பண்ணுறது இல்லைங்க. அப்படியே கடுக்காய் அப்படியே உடைப்பாங்க, அதில் இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு அப்படியே ஹீட் பண்ணி தூளாக்குவாங்க, அப்படியே டப்பாவில் அடைச்சி விற்பாங்க. அது அந்த அளவுக்கு வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் ஐயா சொன்னதுக்கப்புறம் நான் தினமும் நான் இதை நான் நான் செஞ்சதே சாப்பிட்டுட்டு வரேன். என் குடும்பம், என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வேணுன்றவங்களுக்கு கூட நான் அனுப்பி வைக்கிறேன். அது காசெல்லாம் இல்லைங்க. ஏன்னா எந்த ஒரு மருத்துவமும் இறைவனுடைய சொத்து, எந்த ஒரு மருந்தும் இறைவனுடைய சொத்து. இதை வந்து விற்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அதனால் கீழே என்னுடைய நம்பர் நான் வந்து போடுறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. இது நீங்கள் எனக்கு அட்ரஸ்ஸு டீட்டெயிலாம் அனுப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு மெடிசன் அனுப்பி வைக்கிறேன். இந்த கடுக்காய் சூரணத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உடம்புல நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகும். உங்கள் உடம்பு வந்து சுத்தமாக வந்து பாடி ஃப்ளோட்டிங் ஆகிற அளவுக்கு உங்கள் உடம்பு வந்துடும். அதை தயவு செஞ்சு இது ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.